வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஒரு அப்பகோவை செடி வந்து எனக்கு கிடச்சிது. அதை வந்து எப்படி நட்டு வச்சு வளர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான். இதுதான் அந்த அப்பகோவை. இது வந்து சமையலுக்கு எனக்கு வந்து கிடச்சிது லாஸ்ட் வீக்கு. இதில் வந்து செடி கிடைக்கல. அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து அதோட கிழங்கு எனக்கு கிடச்சிது. ஸோ அதை இப்போ கொண்டு வந்து நடலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதுதான் அந்த செடி. உங்கள் ஆக்சுவலி இது வதங்கிடுச்சு. அந்த இலை வந்து நான் க்ளோஸ்அப்பில் காமிச்சேன் இல்லைங்களா, கிட்டத்தட்ட நம்மளோட கோவை இலை மாதிரி தான் இருக்கும். இது அவ்வளோ நல்லது. நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வச்சுக்கணும். நீ இந்த பசங்க குட்டி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து காய்ச்சல் சளியெல்லாம் வரும்போது வந்து கஷாயம் காய்ச்சறதுக்கு இது பயன்படுத்தலாம். இதுதான் அதோட காய். இந்த காய் வந்து பழுத்ததுன்னா இந்த விதையிலேருந்து வந்து இந்த செடி வளரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பொதுவாக இது வேலி ஓரங்களில் கிடக்கும். ஆனால் நம்ம இப்போ போய் தேடி எடுக்க முடியாது, நம்ம இங்கே இருக்கிறதுனால. இதுதான் இந்த ஒன்று. லக்கிலி எனக்கு இந்த 2 நாள் இருந்ததில் இது பழுத்திருந்தது. இது அதோட பழம். நேற்று ஒரு பழம் கொண்டு வந்தேன், அது மிஸ் ஆகிடுச்சு. இந்த மாதிரி இது வந்து ஆரஞ்சில் இருக்குது. இன்னும் நல்ல ரெட் கலரில் வந்து இது மாறும். மாறும்போது இந்த விதைகளை போட்டாலும் வளருங்கிறாங்க. ஆனால் இது கிழங்குலேருந்து வரும். பொதுவாகவே இந்த கிழங்குலேருந்து வரக்கூடிய செடிகளை நம்ம கிழங்கு நட்டு வைக்கிறது நல்லது. ஏன்னா அது வந்து ரொம்ப சீக்கிரமாக வளர ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து நம்ம நார்மல் கோவக்காய் செடி இருக்குது இல்லைங்களா, அந்த கோவக்காய் செடி. இதோட இலை எப்படி இருக்குது பாருங்கள். இதே மாதிரி தான் அதோட இலை இருக்கும். ஆனால் இது வந்து ஸ்மூத்தாக ஒரு மாதிரி பாலிஷ்டாக இருக்குல்ல இலை, அது வந்து கொஞ்சம் சொர சொரன்னு ஒரு மாதிரி டெக்ஸ்சர் தொடும்போது நமக்கு வந்து ஃபீல் ஆகும். அந்த மாதிரி இருக்கும். இதுதான் அந்த கிழங்கு. இந்த கொடிகள் ஓடும்போதே தரைக்கு இடம் கிடச்சிது அப்படின்னா அந்த ஒரு ஒரு கணுவுல இருந்தும் வேர் விட ஆரம்பிக்கும். நம்ம வெத்தலையெல்லாம் வேர் விடும் இல்லைங்களா, அந்த மாதிரி. இது ஒன்று நட்டு வச்சோம்னா போதும், அது பரவ ஆரம்பிச்சிடும். இதுக்கு பெருசாக கவனிப்பெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இது வந்து வந்து ஒரு சாதாரண காட்டு செடி தான். வேலி ஓரங்களில் பொதுவாக இருக்கும். நான் இப்போ வந்து இந்த வெயில் பயங்கரமாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த மனோரஞ்சிதம் பூ பக்கத்தில் தான் நட போகிறேன். ஏன்னா அதுக்கு ஊற்றுற தண்ணி வந்து இதுக்கும் போகும் இல்லைங்களா. ஸோ அந்த கோவக்காய் செடி இந்த இடத்துல தான் வந்திருக்கு. நார்மல் கோவக்காய் செடி இருக்குது இல்லைங்களா அது. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த வேரை நட்டு வச்சேன். இதுக்கு நீங்கள் பராமரிப்புன்னு பெருசாக எதுவும் பண்ண தேவையில்லை. நார்மலாக நீங்கள் தண்ணி ஊற்றும்போது தண்ணி ஊற்றினா போதும். ஏன்னா இங்கே வெயில், இந்த எங்கள் மாவட்டம் வந்து ரொம்ப வறட்சியான மாவட்டம். இதுலேயே பார்த்தீங்கன்னா வேலி ஓரங்களில் வந்து நல்லா படர்ந்து கிடக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதோட இலைகள் வந்து தடிச்சிருக்கிறதுனால இப்போ நான் உங்களுக்கு முன்னாடி காமிச்சதே வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் முன்னாடி பறிச்சுட்டு வந்த இலை அது பாருங்கள், அவ்வளோ வதங்கலை. அதனால வந்து அதோட தண்ணி சத்தை வந்து தன்னை ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கும். பெரிய கவனிப்பு ஒன்றும் பண்ண வேண்டாம். நார்மலாக நீங்கள் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றும் போது ஊற்றுனா போதும். இது வந்து நான் ஒரு செடி பக்கத்தில் வச்சுருக்கேன். கொஞ்சம் பந்தல் மாதிரி சின்னதாக அது பரடுறதுக்கு வழி விட்டால் போதும். இதுதான் நம்ம நட்டு வச்ச செடி. இது எப்படி துளுத்துருக்குன்னு நான் துளுத்ததுக்கப்புறம் வேற ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் இந்த செடி இருந்தால் அனுபவத்தை பகிர்ந்துக்கோங்க. Thank you very much.